மும்மொழி கொள்கையை நீங்களும் எதிர்க்கிறீங்க. அப்போ தமிழகத்துல இருக்கக்கூடிய ஆளக்கூடிய திமுக மிக கடுமையாக எதிர்க்கிறாங்க.
நாங்க மும்மொழி கொள்கை எதிர்க்கலைங்க.
ஆனா
எங்க எங்க கொள்கை நிலைப்பாடு பலமொழி கொள்கை தான்.
இதைத்தான் கேட்கிறேன். இப்போ நீங்க எதிர்க்கிறீங்கல்ல, இதே மாதிரிதான் தீவிரமா திமுக எதிர்க்குது. நீங்க திமுக எதிர்க்கிறதே விமர்சனம் பண்றீங்களே.
திமுக எதிர்க்கிறதுனா திமுக இரட்டை வேடம் போடுகிறதுன்னு சொல்றோம். எங்க வச்சிருக்கீங்க?
பேருந்துகள் எல்லாம் திருக்குறள் எழுதியிருக்கு, அதுக்கு கலைஞரோட விளக்கம் கீழே கொடுத்திருந்தாங்க.
பேருந்துல எழுதி போட்டா போதுமா?
ம்.
திருக்குறளை படித்து திருக்குறளை தேர்ச்சி பெறுபவர்களுக்கு இந்த மாநிலத்தில் முதல் பரிசு ஏதாவது நீங்க அறிவிச்சிருக்கீங்களா? அது படிப்பதற்கு வழிவகை பண்ணிருக்கீங்களா?
இப்போ நம்ம ஆரம்பிச்ச முதல் கேள்விக்கே வரலாம்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி இந்த முறையும் கண்டிப்பாக எந்த கூட்டணியும் எதிர்பார்க்காம நிற்கும் இல்லையா? தனி தனித்து தான் நிற்கும்.
இல்லை, எல்லோரும் வகுக்கின்ற தேர்தல் வியூகம் மாதிரி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும் இன்றைக்கு ஒரு தேர்தல் வியூகத்தை வகுத்து எங்களுக்கு வேலை கொடுத்துருக்காரு. அந்த வேலையை செய்கின்ற வேலையில நாங்கள் இருக்கோம். அந்த வேலையை செய்வனை செய்வோம். அது வந்து நாம் தமிழர் கட்சியை வெற்றி அடை செய்யும்.
நீங்க எல்லாருக்கும் ஒரு கல்வின்னு சொல்றீங்க, அது போல இந்த முயற்சிகள் எடுக்கப்படும் பொழுது அதையும் நம்ம எதிர்க்கிறோம்.
தேவைக்கேற்ற யார் வேண்டாலும் எங்கள்
அதைத்தான் கேட்கிறேன், அந்த தேவையை யார் அந்த தேவையை நிர்ணயிப்பதுன்னு கேட்கிறேன்.
தேவையை ஒவ்வொரு தனி மனிதனும் முடிவு பண்ண வேண்டியது.
அப்ப தனி மனிதருக்கு முடிவு பண்ணி நேரம் தனியார் பள்ளியில போய் சேர்ந்துடுறாங்க, தனியார் பள்ளியில சேர்ந்துடுறாங்க.
தனி மனிதரும் முடிவு பண்ணி தனியார் பள்ளியில போய் சேர்ந்துறாங்க. தனியார் பள்ளியிலையும் நீங்கள் த தமிழை அழித்து தாய்மொழியை அழித்து விட்டு அங்க பிற மொழியை சேர்க்கக்கூடாது.
அப்போ இங்க அரசு பள்ளிகள்ல இருக்கக்கூடிய தரம் இது குறையுது.
நான் இன்னைக்கும் வந்து தனியார் பள்ளிகளில் நீங்க இந்தி இருக்குன்னு சொல்றீங்கல்ல, இந்தி இருக்கட்டும், படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் இந்த தமிழை தமிழை எழுப்ப தமிழை எழுப்பதா தமிழை வந்து வாழ வைப்பதாக சொல்லி கொண்டிருக்கின்ற, இந்தியை எதிர்ப்பதாக சொல்லி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த உயர்மட்ட அந்த ஆட்கள் நடத்துகின்ற பள்ளிகள்லேயே இந்தி இருக்கு.
தனியார் பள்ளி தனியார் பள்ளி ஹிந்தி மட்டும் இல்ல, ஹிந்தி மட்டும் இல்ல, பிரெஞ்சு இருக்கு.
நாங்க இல்லைன்னு சொல்லலை. இதை ஒரு சட்டமாக போட்டு நீங்க திணிக்காதன்னு சொல்றோம். அப்போ தனியார் பள்ளிகள்ல படிக்கிறவன் தேவைக்கேற்ற வந்து அங்க மூன்றாவது மொழியாக ஒரு மொழி இருக்குல்ல, தேவைன்னா பிரெஞ்சு படிச்சுக்கலாம், தேவைன்னா பிரெஞ்சு
அதைத்தான் கேட்கிறேன். தேவையெல்லாம் பண்ண, அதாவது பணம் கட்டி ஒருத்தன் தேவையா படிக்கிறான், அதை பணம் இல்லாம இலவசமா கத்துக்கணும்.
இலவசமா நீங்க என்ன மொழி கொடுனா இன்னைக்கும் சொல்றேன், நாங்க மும்மொழி கொள்கையில தாய்மொழியை வந்து படிச்சுக்கலாம்னு நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்றேன்.
தாய்மொழி, தொடர்பு மொழி, மூணாவது மொழியோ ஏதோ ஒரு மொழி.
இல்ல இல்ல, தொடர்பு மொழியாக தொடர்பு மொழியாக வந்து ஆங்கிலம், தாய்மொழி ரெண்டு இருக்கு. தொடர்பு மொழிக்கு எங்களுக்கு ஆங்கிலம் இருக்கு. ஆங்கிலம் ஆஹ் கற்கிறது நல்லதா, இந்தி கற்கிறது நல்லதா? நீங்களே சொல்லுங்க. தொடர்பு மொழியாக தொடர்பு மொழியாக ஆங்கிலம் கற்பது நல்லதா?
அதான் ரெண்டாவது தொடர்பு மொழி ஆங்கிலம் இருக்கே.
இது தொடர்பு மொழின்னு ஒண்ணு வந்த பிறகு மூன்றாவதாக எனக்கு எதுக்கு இன்னொரு கல்வி சுமைன்னு கேட்கிறோம் நாங்க.
தொடர்பு மொழின்னு ஒண்ணு வந்து போச்சு, சர்வதேச அளவுல இருக்குது ஆங்கிலம்.
இல்ல நீங்க சுமைன்ற ஒரு வார்த்தையை சொல்றீங்கல்ல, அதாவது ஒரு படிப்பு அப்படிங்கிறதுல வந்து இப்போ நீங்க உதாரணம் அன்னைக்கு ஒரு நடிகை கஸ்தூரி கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க.
ஆமாங்க.
இப்ப கணக்கு பாடம் ரொம்ப கடினமாக இருக்கு, பாடத்திட்டத்தை விட்டு கணக்கு பாடத்தை எடுத்துடலாமா?
இல்ல, கணக்கு பாடம் எடுக்கணும்னு நாங்க நான் எங்களுடைய கல் எங்களுடைய கல்விக் கொள்கை ஒவ்வொரு தனி ஒவ்வொரு மனிதனிடமும் ஒரு திறமை மறைந்திருக்கு.
நான் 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 இந்த
ஒவ்வொரு மனிதனிடமும் ஒரு திறமை மணி ஒரு ஆற்றல் மறைந்திருக்கு. அந்த திறமையை அந்த ஆற்றலை வெளிக்கொண்டு வருவதுதான் கல்வியை தவிர அவனுக்கு வந்து மண்டையை திறந்து புத்தகத்தை அதுக்குள்ள வச்சு தைக்கிறது வந்து கல்வி முறை இல்லை. நீங்க இன்னைக்கும் மனப்பாடம் பண்ணி வாந்தி எடுக்கின்ற ஒரு கல்வி முறை தான் இருக்கு. இந்த கல்வி முறையோ இல்லை, இந்த மக்களுக்கு ஏற்ற கல்வி முறையை மாற்றணும்னு சொல்றோம். ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வர கல்வியாக அது இருக்கணும்னு சொல்றேன்.
இப்ப நீங்க மூணு
நீங்க வந்து நான் ஜப்பானுக்கு போய் வேலை செய்யணும்னு விருப்பப்பட்டா அதற்கான வாய்ப்புகள் எனக்கு இருந்தா இந்த அரசு கிட்ட சொல்லி நான் ஜப்பானுக்கு போக போறேன், இந்த வாய்ப்புகள் எனக்கு இருக்கு, ஆகவே எனக்கு ஜப்பான் மொழி கற்றுக் கொடுங்கன்னு சொன்னா இதை அந்த அரசு செஞ்சு கொடுக்கணும். அதற்கான கல்வி திட்டம் தான் வரணுமே தவிர நீ வந்து இந்திய படி இந்திய படின்னு சொல்லக்கூடாது.
நானு மும்மொழி கொள்கையை நீங்களும் எதிர்க்கிறீங்க. அப்போ தமிழகத்துல இருக்கக்கூடிய ஆளக்கூடிய திமுக மிக கடுமையாக எதிர்க்கிறாங்க.
நாங்க மும்மொழி கொள்கை எதிர்க்கலைங்க.
ஆனா
எங்க எங்க கொள்கை நிலைப்பாடு பலமொழி கொள்கை தான்.
உங்களுக்கு இல்ல இல்ல இத
எங்க நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடு பலமொழி கொள்கை தான்.
ம்
தாய்மொழி கட்டாயம், தொடர்பு மொழி விருப்ப பாடம், அதுக்கப்புறம் தேவைக்கேற்ற எந்த மொழி வேணாலும் கத்துக்கலாம். இந்திய தான் படிக்கணும்னு சொல்றதா நாங்க எதிர்க்கிறோம்.
இந்திய படின்னு அவங்க சொல்லவே இல்லையே.
இந்திய படின்னு நீங்க அவங்க இல்லைங்க இல்லைங்க நீங்க நீங்க வந்து இந்திய படின்னு சொல்லல, இந்திய படின்னு அவங்க சொல்லல.
அவங்க மூன்றாவது மொழிங்கிறது இந்திய படின்னு எதுல சொல்லியிருக்கு? ஆஹ்
இப்ப இல்ல இல்ல இந்திய படின்னு இப்ப சொல்லல, இந்திய படின்னு இப்ப சொல்லாத நீங்க கொண்டு வர திட்டங்களுக்கெல்லாம் என்ன பேர் வைக்கிறீங்க?
அப்ப சொல்லாத ஏன் நம்ம சொல்றோம்? ம் இல்ல இதுக்கும் நானே கேட்கிறேன்.
இல்ல இல்ல நீங்க கொண்டு வர திட்டம் இதுவும் கல்வியை சார்ந்தது.
ம்
அந்த மக்கள் மீது இந்தியை திணிப்பதற்கான வழி. நீங்க மத்திய அரசு கொண்டு வர அத்தனை திட்டங்களுக்கும் ஒண்ணு சமஸ்கிருத பேரு, இல்லைன்னா இந்தி பேரு.
இது இப்ப இருந்து இல்ல, நீங்க அப்ப இருந்தே நீங்க காங்கிரஸ்காரரும் காங்கிரஸ் பீரியட்ல இருந்தே இதுதான், பஞ்சாயத்து ராஜ்ல இருந்து ஆரம்பி எல்லாமே இது வரும்.
சரி, இருந்துட்டு போடும். அப்ப அப்பதுல இருந்து அதுவே தவறு, அதுவே தவறு. இல்ல இல்ல அது அது அதுவே தவறு. அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க.
ம்
இந்திய திணிக்கல. இப்போ வந்து மும்மொழி கொள்கைன்ட்டீங்க. இப்போ ஆங்கில ஆசிரியர்களுக்கு ஆஹ் இந்திய ஆசிரியர்களுக்கு நீங்க வந்து ஆசிரியர்களுக்கான ஊதியத்தை நீங்க கொடுக்குறீங்க. தமிழ் தமிழ் சொல்லி கொடுக்கின்ற அந்த ஆசிரியர் பெருமகளுக்கு நீங்கள் ஒதுக்கிய நிதி எவ்வளவு? மும்மொழி கொள்கைன்னு சொல்ல தெலுங்கு ஆசிரியர்களுக்கு நீங்க ஒதுக்கிய நிதி எவ்வளவு? குஜராத்தி ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஒதுக்கிய நிதி எவ்வளவு? இந்த பள்ளிகள்ல சொல்லுங்க. மும்மொழி கொள்கைன்றீங்க. அப்ப விருப்ப பாடமா யார் வேணாலும் எடுத்து படிச்சுக்கிட்டா எப்படி படிக்கிறது?
இதைத்தான் கேட்கிறேன். இப்போ நீங்க எதிர்க்கிறீங்கல்ல, இதே மாதிரிதான் தீவிரமா திமுக எதிர்க்குது. நீங்க திமுக எதிர்க்கிறதே விமர்சனம் பண்றீங்களே.
திமுக எதிர்க்கிறதுனா திமுக இரட்டை வேடம் போடுகிறதுன்னு சொல்றோம். நீ வந்து தாய்மொழி தமிழை வளர்க்கணும்.
நீங்க அதிகாரத்துல நீங்க இல்ல, அதிகாரத்துல இருக்கிறவங்க சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றலாம். நீங்க நாடாளுமன்றத்துல நாற்பத்தெட்டு பேர் இருக்காங்க, முப்பத்தெட்டு பேர் இருக்காங்க.
இன்னைக்கும் நாங்க சொல்றேங்க, இன்னைக்கு இன்னைக்கே நான் சொல்றேங்க, ஒரு மாநில அரசு இன்னைக்கு வந்து மம்தா பானர்ஜி மிக தீவிரமா சொல்லியிருக்கிறாங்க, மேற்கு வங்கத்துக்குள் கொண்டு வரப்படுகின்ற மத்திய அரசு திட்டங்களுக்கு என் வங்க மொழியில் பெயர் வைத்து தான் நாங்கள் செயல்படுத்துவோம், அந்த பெ அந்த பெயர்களை கூட நாங்கள் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க மொழி மீது அவங்களுக்கு அக்கறை இருக்கு.
தமிழ்நாட்டிலயும் ஒரு மிகப்பெரிய திட்டம் கொண்டு வந்தாங்க. தமிழ் மொழியில தான் போர்டு வைக்கணும், தமிழ்ல தான் பேர் வைக்கணும்.
பேர் வைக்கணும்னு அறிக்கை கொடுத்தாங்களே தவிர, அரசு அறிக்கைகள் வந்ததே தவிர, ஜியோக்கள் வந்ததே தவிர, எந்த அரசும் நிறைவே. நான் சொல்றேனே, எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு, ரெண்டு முறை கொண்டு வந்தாரு, ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க, கலைஞர் கொண்டு வந்தாரு, கொண்டு வந்தீர்கள். எங்க நடைமுறைப்படுத்தினீங்க? எங்க நடைமுறைப்படுத்தினீங்க?
அதான் வச்சு அதான் வச்சிருக்காங்களா, ரெட் ஜெயிண்ட் வச்சிருக்காங்க, வச்சிருக்காங்க.
அதனை நீங்க நடத்துகின்ற நிறுவனங்களுக்கே தமிழ்ல பேர் வைக்கலையே, ரெட் ஜெயின் தானே வச்சிருக்கீங்க.
ம்.
அதனால அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பயுமே இரட்டை வேடம் போடும். தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிறோம், ஆஹ் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் சொல்லும். ஆனால் நாம் என்ன, எங்கே தமிழ் எங்கே தமிழ் தேடணும். அந்த நிலைமையில தான் இன்னைக்கு வச்சிருக்கு. மணக்கு வரும் தென்றலிலே குளிரா இல்லை, காற்று தோப்பில் நிழலா இல்லை, தனிப்பெருதாம் துன்பம் இது, தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் செத்து போய் ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆனா இன்னைக்கும் அதே நிலைமை தான் இருக்கு. அது அதை விட மோசமா இருக்கு. இன்னைக்கு அதே நிலைமை இல்லை, அதை விட மோசமான நிலைமை இருக்கு. அப்ப இவர்கள் தமிழ் தமிழ் என்று சொல்வார்களே, தமிழை தமிழை வாழ வைக்க, தமிழனை வாழ வைக்க எந்த போதும் இவர்கள் எந்த இங்கத்தும் பண்ண மாட்டாங்க. ஆளணும் அப்படின்றதுல ஆள்வதற்காக எல்லாம் செய்வாங்க. இந்த இலவச பேருந்து கொடுக்குறேன், வள்ளுவருக்கு வந்து கண்ணகி இது இதுல கோட்டத்துல வந்து நூத்தி முப்பது அடி சிலை வைக்கிறேன், வள்ளுவர் கோட்டம் கட்டுறேன், இதெல்லாம் சொல்லுவாங்களே தவிர அந்த திருக்குறளை இன்னைக்கும் இன்னைக்கு என்ன ஒரு பத்து மதிப்பெண் வந்து பாடத்திட்டத்துல பத்து மதிப்பெண்ணுக்கான கேள்வியாக தான் திருக்குறளுக்கு. திருக்குறள் படிக்கிறதுக்கு எங்க பள்ளிக்கூடம் வச்சிருக்கீங்க? தமிழ் வழி கல்வியை எங்க வச்சிருக்கீங்க?
பேருந்துகள் எல்லாம் திருக்குறள் எழுதியிருக்கு. அதுக்கு கலைஞரோட விளக்கம் கீழே கொடுத்திருந்தாங்க.
இது பேருந்துல எழுதி போட்டா போதுமா?
ம்.
திருக்குறளை படித்து திருக்குறளை தேர்ச்சி பெறுபவர்களுக்கு இந்த மாநிலத்தில் முதல் பரிசு ஏதாவது நீங்க அறிவிச்சிருக்கீங்களா? அது படிப்பதற்கு வழிவகை பண்ணிருக்கீங்களா? நீங்க நீங்க வந்து நீங்க படிச்சு வந்தீங்க இல்லையா, சின்ன பிள்ளையில இருந்து படிச்சீங்க.
ம்.
அப்பா அம்மா உங்களை குறம் கொம்பை எடுத்துக்கிட்டு நீ அதை படிறான்னு சொல்லாம எப்பயாவது நீங்க புத்தகத்தை எடுத்திருக்கீங்களா கையில?
கிடையாது, கிடையாது.
எந்த பிள்ளைங்களாவது இங்க இருக்கிற பிள்ளைங்களே சொல்லட்டும், நமக்கு வந்து இந்த கல்வி முறை எட்டிக்காயா தான் இருந்தது. இருந்தாலும் விரும்பி நம்ம யாரும் படிக்கல. அப்பா அம்மாவுடைய அழுத்தத்தினால படிச்சோம். ஒரு கட்டத்துக்கு மேல வந்து அதோட தெளிவு வந்த பிறகு அதுக்கப்புறம் நல்லா படிச்சோம்.
இல்ல நீங்க அதுக்காக இல்ல இல்ல அதுக்காக உங்க நீங்க மேடையில சொல்ற மாதிரி எப்படி வேணா அப்படி படிச்சா படி, படிக்காட்டி போ, உனக்கு இது இல்ல, உனக்கு விருப்பம் இருந்தா படி, விருப்பம் வேற வேலை பாருன்னு சொல்ல முடியாதுல்ல இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில.
இல்லை, விருப்பம் இருந்தா படி, விருப்பம் இல்லைன்னா எது ஒன்றையும் மக்கள் வந்து ஏற்றுக்கொள்வார்களா ஏற்றுக்கொள்ள மாட்டார்களான்னாக்கா மக்கள் எது ஒன்றையும் எளிதாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மக்கள் மக்கள்னு பொதுவாக மக்கள்னு சொல்ல முடியாது.
குடிகாரர்கள் மதுவை ஏற்றுக்கொள்கிற மாதிரி மற்றது எதுவும் ஏத்துக்க மாட்டாங்க. மக்கள்கிட்டயும் அந்த மாதிரி சில இது குறைபாடுகள் இருக்கும். கல்வி என்பதே இங்கே உள்ள கல்வி என்பதை நம்ம வலு வலுவந்தமாக இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கும். இன்றைக்கு ஓரளவு கல்வி எல்லாம் மேல மேல் நோங்கி வந்துருச்சு. அந்த க கல்வி என்பது, பள்ளிக்கூடம் என்பது தாயின் மடி போல இருக்கணும்னு சொல்றாங்க. தாயின் மடி போல எந்த பள்ளிக்கூடமாவது இருக்கா? குழந்தைகள் விரும்பி படிக்கிற மாதிரி எந்த பள்ளிக்கூடமா இருக்கா? அப்ப கல்வியில கல்வித்துறையில் நம்ம வந்து கூடுதல் கவனம் செலுத்தணுமா என்ன? இல்லை, அது அது இல்லை. கல்வியில நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கோம்னா எங்கேயோ இருக்கும். உலகத்துல ஐந்தாவது இடங்கள்ல இன்னைக்கு வந்து மூணாவது இடத்துல வந்து சிங்கப்பூர் இருக்கு, நார்வே இருக்கு
தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை மிக அருமையாக செயல்படுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
சொல்லிக்கிறது தானே. இன்னைக்கும் என்ன சொல்றாரு ஐயா முதலமைச்சர், என்ன சொல்றாரு? எவனாலும் விரல் நீட்டி குற்றம் சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? நீங்க மனசாட்சியோட சொல்லுங்க. யார் ஒருவரும் எந்த கொம்பனாலும் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத, விரல் நீட்டி குறை சொல்ல முடியாத ஒரு
என்னென்ன அப்படி அப்படி தமிழக மக்கள் இப்ப நீங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இப்போ ஏதோ இடத்துல ஒரு இடத்துல கொலை நடக்குது, பின்னாடியே முன் போய் த எப்படி தடுக்க முடியும்னு ஒரு கேள்வி கேட்கறாங்கல்ல.
எங்க காவல்துறை, எங்க தேசிய தலைவர் சொன்னதுதான், எங்களுக்கு சொன்னதுதான். குற்றம் நடந்த பிறகு குற்றவாளியை பிடித்து தண்டிப்பது குற்றவா காவல்துறையின் வேலை இல்லை. குற்றம் நடந்த பிறகு குற்றவாளியை பிடித்து தண்டிப்பது குற்றவாளியின் வேலை இல்லை. குற்றமே நடக்காத ஒரு சமுதாய சமுதாயத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையோட வேலை. அதுதான் எங்க தேசிய தலைவர் எங்களுக்கு கத்துக் கொடுத்த பாடம். நாங்க அந்த நிலையில தான் இருக்கோம். இவ்வளவு பெரிய உளவுத்துறை அது இது எல்லாமே வச்சிருக்கீங்க, கண்காணிக்கிறீங்க. seeman எங்க போறாரு, எங்க வராரு, எங்க பண்றாரு, யார் சாப்பிட்றாரு, என்ன சாப்பிட்றாருன்ற வரைக்கும் நீங்க கண்காணிக்கிறீங்க, எல்லாரையும் கண்காணிக்கிறீங்க. குற்றவாளிகளை ஏன் கண்காணிக்கல? ஒரு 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 காவல்துறையிலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு துணை ஆய்வாளர் உங்களுக்கு வந்து இந்த கா இதுல வந்து கைபேசியில கொடுத்து அறிக்கைகள் பல அறிக்கைகள் கொடுத்த பிறகு கூட அவரை காப்பாற்ற முடியலையே. அப்ப உங்க காவல்துறை எந்த நிலைமையில இருக்குன்னு தான் கேட்கிறோம். அவருக்கு அப்புறம் எத்தனை கொலைகள்? அப்ப இந்த பகுதியில யார் யாரு குற்றக்கேடர்கள்? அப்ப இவர்களுடைய நடமாட்டம் என்ன? ஏன் அவங்களை கண்காணிக்கல நீங்க? அவர்கள் எப்படி இந்த கொலையை செய்யறாங்க தெரியாதா உங்களுக்கு? அப்போ நீங்க உங்களுடைய உளவுத்துறை அவ்வளவு பலவீனமா இருக்கா? ஒத்துக்குங்க, எங்க உளவுத்துறை பலவீனமா இருக்கு, எங்கள் காவல்துறை பலவீனமா இருக்கு, எங்களோட ஆட்சி அதிகாரம் பலவீனமா இருக்கு.
அவங்க அதுக்கு என்ன, அதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கிற விஷயத்த ஊதி பெருசாக்குறாங்க.
ஏன் நாங்க வந்து ஆஹ் போனா போ போன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் ஆட்சியை ஆட்சியில் நடந்ததை விட எங்கள் ஆட்சியில் வந்து குற்றம் குறைவு அப்படின்னு இதுக்கு அவர் முதலமைச்சர் தேவை நமக்கு? அந்த சென்ற ஆட்சியில் இவ்வளவு குற்றங்கள் நடந்து எங்க ஆட்சியில குற்றமே நடக்கலன்னு சொல்றதுக்கு தாங்க ஒரு முதலமைச்சர் தேவை. சென்ற ஆட்சியோட ஒப்பிட்டு சொல்றதுக்கா சென்ற ஆட்சி சரியில்லை அப்படின்ட்டு தானே உங்களுக்கு வாக்கு செலுத்தினாங்க.
இல்ல நீங்க நீங்க இவ்வளவு சொல்றீங்களே தவிர ஒவ்வொன்றையும் ஒப்பிட்டு பார்த்துதான் அடுத்தது ஒரு விஷயம் செயல்படுது இல்லையா? இப்போ நீங்க சொல்றீங்க அதிமுக
எத்தனை ஆண்டுகளுக்கு ஒப்பிட்டு பார்ப்பீங்கன்னு கேக்குறேன். நீங்க முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முறையா ஆட்சிக்கு வந்திருக்கா?
திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க சொல்லி பெருமையா சொல்லிக்கிறீங்கல்ல, ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த ஒரு கலைஞர், ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த இந்த அறுபது ஆண்டுகள்ல பெரும்பாலான ஆஹ் ஆண்டுகளை திராவிட முன்னேற்ற கழகம் தானே ஆண்டு இருக்கு. ரெண்டாவது தானே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க ரெண்டு பேர் தானே மாறி மாறி ஆண்டு இருக்கீங்க. அப்ப என்னென்ன குற்றங்கள் நடக்கும், இந்த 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 நாட்டில் யார் ஏ கிரேடு வந்து குற்றவாளி, A plus A plus A plus குற்றவாளி எல்லாம் பட்டியலிட்டு வச்சிருக்கீங்களா? அவங்கள ஏன் கண்காணிக்கல? எப்படி திரும்ப திரும்ப அவங்க அந்த குற்றங்களை செய்யறாங்க? அப்ப சட்டத்துல எங்க ஓட்டம் இருக்கு, ஏன் அதை அடைக்கல நீங்க? அப்ப அந்த குற்றவாளிகள் உங்களுக்கே தேவைப்படுறாங்க, அவர்களை வைத்து நீங்கள் காரியம் சாதிக்கிறீங்க. இப்ப சாதாரணமா அந்த அண்ணா பல்கலை அண்ணா பல்கலைக்கழக
நீங்க நீங்க சொன்னீங்க அண்ணா, இதைத்தான் நானும் வரேன். அண்ணா பல்கலை சொன்னீங்க, அவர் மேல கேஸ் போட்டாச்சு, கேஸ் போட்டு உள்ள இருக்க உள்ள இருக்க ஞானசேகரன் மேல, அவர் மேல திருட்டு குற்றம் அனைத்தும் சுமத்தி உள்ள இருக்காரு.
இல்ல, ஏற்கனவே அவர் வந்து நாலைந்து முறை சிறைக்கு போயிட்டு வந்தவர்னு சொல்றாங்க. பதினாலு முறை வந்து திருடி இருக்காரு. இவர் சிறைக்கு போன பிறகு பல திருட்டு செயல்கள்ல ஈடுபட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. அவங்கள தானே நீங்க வந்து அவங்க வீட்டுல தானே போய் பிரியாணி சாப்பிட்டு வந்தீங்க, அவரோட வீட்டுல தானே போய் பிரியாணி சாப்பிட்டு வந்தீங்க.
நீங்க ஒரு அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரபலத்தோட யாரு வேணா வந்து ஒரு புகைப்படம் எடுக்கலாம், அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது இதை ஒரு புகைப்படம் இப்ப நான் நான் வந்து நான் வந்து ஒரு புகைப்படம் உள்ளாண்டு எடுக்கிறேன், நான் என்ன தவறு பண்ணேன்றது உங்களுக்கு தெரியுமா?
யாரு வேணாலும் வந்து புகை இல்ல இல்ல நான் நீங்க நாங்க மனசாட்சியோட சொல்லுங்க, யாரு இப்ப எங் எங்களுக்கே அந்த அனுபவம் இருக்கு, நாம் தமிழ் கட்சிக்கே அண்ணன் சீமானுக்கே அந்த அனுபவம் இருக்கு.
ம், அதுதானே சொல்றேன்.
அண்ணன் கூட நின்று புகைப்படம் எடுத்துக்கிட்டு போனவன் சில குற்ற செயல்கள் ஈடுபடும் போது, ஏதோ ஒரு குற்ற செயல் ஈடுபடும் இது நாம் தமிழ் கட்சியெல்லாம் சொன்னாங்க, இல்ல அவனை எப்படியா கட்சியில இருந்து நீக்கட்டும், அதெல்லாம் நட எங்கோ ஒண்ணு அங்க ஒண்ணும் இங்க ஒண்ணு நடக்கிறது வந்து சாதாரண தவிர்க்க முடியாது, அதை நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா நீங்க போய் இல்ல அவன் வீட்டுல சாப்பிட்டு வந்துக்கிறீங்க, ஆதாரம் இருக்கா இல்லையா? அந்த அந்த குற்றவாளி வீட்டுக்கு நீங்க எல்லாம் அந்த இந்த அரசியல் பிரமுகர்கள் போய் சாப்பிட்டு வந்துக்கிறாங்க. அவர் ஒரு இடத்துல இருக்காரா? நீங்க என்னங்க காஞ்சிபுரம் மாநாடு நடத்தும் போது மாநாடு திடல்ல பார்வையிடுற இடத்துல அவர் இருக்காரு, அதுக்கான ஆதாரம் இருக்கு. சுவரோட்டிகள்ல அவருக்கு பொறுப்பு போட்டு சுவரோட்டி அடிச்சு ஒட்டி போட்டிருக்கு. அவர் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி நீங்க வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அவர் எட்ட நின்று போட்டோ எடுத்துக்கிட்டாரு. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம். ஏன் அப்படி மறைக்கிறீங்க? குற்றத்தை ஒத்துங்க, இல்ல அந்த குற்றவாளியை உண்மையா தண்டிங்க, அதுல பலன் அடைஞ்சவங்க யாரு?
அதான் நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. நீ
இன்னமும் கேக்குறேன் நீதிமன்ற தீர்ப்பு, இன்னும் நீதிமன்றத்தை தாண்டி இன்னமும் கேட்கறேன் யார் அந்த சாரு?
இப்ப அது அந்த
நானும் கேட்கறேன் யார் அந்த சாரு? நீங்களும் கேட்கலாம், உங்க உங்க உள் மனசுலயும் அந்த கேள்வி இருக்கும், யார் அந்த சாரு? இப்ப இது இது வந்து சட்டம் ஒழுங்கெல்லாம் சரியா இருக்கு, இந்த ஆட்சி நல்லா இருக்கு அப்படின்லாம் சொல்லிக்கலாமே தவிர அப்படி ஒண்ணும் இல்லை. ரொம்ப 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 மோசமா இருக்கு, அவ்வளவுதான்.
நீதிமன்றத்தை பொறுத்தவரைக்கும் நீதிமன்ற தீர்ப்பின்படி தான் பல்வேறு செந்தில் பாலாஜி கூட நீதிமன்றம் வந்து ஜாமீன்ல விட்டதுக்கு அப்புறம் தான் திருப்பி அமைச்சர்
ஆமா, நீதிமன்ற நீதிமன்றத்தை நீதிமன்றத்தை நம்ம விமர்சிச்சோம்னாக்கா உடனே நீதிமன்றத்தை விமர்சித்த குற்றம்ட்டு எங்க மேல வந்து வழக்கு போடுவீங்க, எங்களை சிறையில் தள்ளுவீங்க. ஒரு அண்ணா வீட்டுல வந்து அந்த இது ஒட்டுனதுக்கான அந்த இது அந்த காவல்துறையை வந்து வீட்டுக்குள்ள எங்க எங்க வாயில் கதவை திறந்து உள்ள போயிட்டு எங்க அண்ணனுடைய க மெய்காப்பாளரை இழுத்துட்டு போனதுக்கு அவருக்கெல்லாம் வந்து பிணை எடுக்கிறதுக்கே குறைஞ்சபட்சம் எங்களுக்கு பதினஞ்சு இருபது நாளுக்கு மேல ஆச்சு.
பிணை
ஆனால் ஒரு வீட்டை உடைச்சி ஒரு கும்பல் போய் வீட்டை உடைச்சி காணொலி எடுத்து அங்க முழக்கம் போட்டு மூணு மணி நேரம் அங்க அராஜகம் பண்ண, அந்த வீட்டுல வந்து அராஜகம் பண்ணிட்டு வந்து சவுக்கு சங்கர் வீட்டுல இருந்து வந்தவங்களுக்கு நீதிமன்ற பிணை உடனே கிடைக்குது. எப்படி இது? எங்க நீதி இருக்கு? நீங்க எதை நீங்க சொல்றீங்க?
அது அது அரசா அரச அரசாங்க தரப்புல இருந்து அந்த வாதாடுறதை வச்சுதானே அவங்க பிணை கொடுப்பாங்க அவங்க, இல்லையா?
இல்ல, அரசாங்க தரப்பு, அரசாங்கம் நீதி வந்து அப்ப நீதி அரசுக்கு வளைந்து கொடுக்குது, அதை சொல்லுங்க, ஒத்துங்க. அப்ப நீதியை பத்தி ஏன் நம்ம பேசணும்? எதை எதை பற்றி பேசுவதற்கு நமக்கு அருகதை இருக்கு? ஒரு அரசு என்றால் அரசுக்கு நீதி வளைந்து கொடுக்குமா? கொடுக்குது. கொடுக்குமான்னு இல்ல, கொடுக்குது. அதான் எது ஒன்றும் பேசுவதற்கான
இல்ல, நாட்டோட நாட்டோட உச்சபட்ச, அதாவது மக்களோட உச்சபட்ச நம்பிக்கைங்கிறது ஒரு நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றத்துல எங்காவது ஒரு சில தவறுகள் நடக்கும், மொத்தமாக நம்ம குற்றம் சாட்ட முடியாதுல்ல.
எங்காவது ஒரு தவறு நடந்திருந்தா ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி வீட்டுல முப்பத்தெட்டு கோடி ரூபாய் எப்படி இருந்தது?
அவர் மாத்திட்டாங்க அழகா பார்த்துட்டு.
எங்க மாத்திட்டா அவரு சுத்தமாயிடுறாரா? அவர் என்ன அது மாத்துறது வந்து என்ன சலவை இயந்திரமா அது போட்டு தூய்மையாடுறாரா? அப்ப இந்த இதே குற்றத்தை அங்க போய் செய்ய மாட்டாரா?
ம்
அவருக்கு என்ன உரிய தண்டனை என்ன? ஒரு தண்டனையே இல்லை, கொடுக்கல. அங்க மாத்திட்டா அது அந்த அலகாபாத் நீதி அங்க உள்ள பார் கவுன்சில் உள்ள அந்த வழக்கறிஞர்லாம் கேட்டிருக்காங்கல்ல, என்ன அலகா அலகாபாத் நீதிமன்றம் என்ன குப்பை தொட்டியான்னு கேட்டிருக்காங்கல்ல. இப்போ இன்றைக்கு வந்து எல்லா நீதிமன்றமும் கே கேரளா, கர்நாடகா எல்லாம் உள்ள பார் கவுன்சிலாம் சேர்ந்து ஒரு அறிக்கை கொடுத்தா அவர் மேல வந்து கிரிமினல் நடவடிக்கை, குற்ற நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இப்போ அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ம்
அவ்வளவுதான் நீதி என்பது, அவ்வளவுதான்.
இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நம்ம ஆரம்பிச்ச முதல் கேள்விக்கே வரலாம்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி இந்த முறையும் கண்டிப்பாக எந்த கூட்டணியும் எதிர்பார்க்காம நிற்கும் இல்லையா? தனி தனித்து தான் நிற்கும்.
இல்லை, எல்லோரும் வகிக்கின்ற தேர்தல் வியூகம் மாதிரி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும் இன்றைக்கு ஒரு தேர்தல் வியூகத்தை வகுத்து எங்களுக்கு வேலை கொடுத்துருக்காரு. அந்த வேலையை செய்கின்ற ப வேலையில நாங்கள் இருக்கோம். அந்த வேலையை செய்வனே செய்வோம். அது வந்து நாம் தமிழ் கட்சியை வெற்றி அடை செய்யும்.
இல்ல, நாம் தமிழ் தவெக விஜயோட தவெக வந்ததுக்கு அப்புறம் அந்த இளைஞர்கள் நாம் தமிழர்ல இருந்து இளைஞர்கள் கொஞ்சம் மாறுறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது, அப்படியா?
அது தவெக தொடங்கி, அதாவது நான் நாம் தமிழர் கட்சி வந்து தொடங்கி பதினைந்து ஆண்டுகள்
இல்ல இல்ல நான் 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 தவறா கூட கேட்கலாம். நாம் தமிழர்ல இருந்து விலகி அங்க போறாங்கன்னு சொல்லல, நாம் தமிழருக்கு வரக்கூடிய இளைஞர்களோட எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருக்கா ஒருவேளை? அது அப்படி அப்படி வேணா மாத்திக்கலாம்.
இல்லை, அதுதான் அது இது நாங்கள் பல முறை சொல்லிட்டோம். அது வந்து நாம் தமிழர் கட்சி என்பது ரசிகர்கள் கூட்டம் இல்லை. இது வந்து ஒரு கோபத்தில் வெளிப்பாட்டிலிருந்து, ஒரு பிணக்குவியிலிருந்து, இரத்த சகதியிலிருந்து உருவான வலியும் வேதனையும் தோய்ந்து உருவான ஒரு கட்சி. அப்ப எல்லா தம்பிமார்களும் இதை உள்வாங்கி தான் வந்திருக்காங்க. இங்க வரும்போதே அண்ணன் சொல்லியிருக்காரு, இது மற்றும் ஒரு அரசியல் கட்சியில மாற்று அரசியல் புரட்சி அப்படின்னு சொல்லி தான் வர்றாங்க. இங்க வந்து பதவிக்கானவர்களுக்கு இங்க வேலை இல்லை, இங்க வேலை செய்யறதுக்கு தான் இங்க உள்ளுக்குள்ள ஆட்கள் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்முடைய நோக்கம் என்ன, இந்த அரசியல்ல நம்மளோட நோக்கம் என்னன்றது தெளிவா சொல்லியிருக்காரு.
ஒரு வீடு உடைந்த வீட்டுக்கு வெள்ளை பூசி அதுக்குள்ள குடி போறது நம்ம வேலை இல்லை. நாம் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு வீட்டை அடித்தளத்துல இருந்து கட்டி எழுப்பி அதுல வந்து குடி போறதான்னு சொல்லிக்கிறாரு. இதையெல்லாம் ஏற்றுக்கொண்ட தம்பிகள் தம்பிகள் தான் நாம் தமிழ் கட்சியில இருக்காங்க. இன்னைக்கும் சொல்றாங்க. இன்னைக்கும் அண்ணா வெளிப்படையா சொல்றது வந்து, உங்களுக்கு பதவி இப்போ உடனே அவசரமா தேவைன்னா அதுக்கான கட்சிகள் இருக்கு, நீங்க அங்க போய் தாராளமா சொல்லலாம், நானே போய் சொல்லி விடுறேன். ஆனால் இங்கே இருந்தா வேலை செய்யணும், நம்ம வந்து நம்மளுடைய அரசியல் வேற அப்படின்றத சொல்லி தான் அவர் வளர்க்குறாரு. அதனால வந்து இங்கேருந்து போறதுக்கான ஆட்கள் ஒன்றும் ரொம்ப குறைவு. அதே இப்பயும் நீங்க சொல்றீங்க பதினைந்து ஆண்டுகள் நாங்கள் நாம் தமிழ் கட்சி தொடங்கி பதினைந்து ஆண்டுகள் கழிச்சு இப்போதான் சில பேர் வந்து வெளியில போறதாவும் போறதாவும் ஒரு இட்டு கட்டுறாங்க. அது ஒரு ஒரு வேலை திட்டம் நடக்குது தமிழ்நாட்டுல, ஒரு வேலை திட்டம் நடக்குது. நாம் தமிழ் கட்சியை பலவீனப்படுத்திட முடியுமா அப்படின்றதுக்கான வேலை திட்டம் செய்யறாங்க. அது எங்க கூட இருந்த துரோகிகளை கூட அதை சேர்ந்து செய்யறாங்க. ஆனால் இன்றைக்கு கட்சி தொடங்கி இரண்டாவது ஆண்டை தான் தொற்றுக்கு, ஒரு ஆண்டு முடிந்து இரண்டாவது ஆண்டு தொற்றுக்கு. இன்னைக்கு எத்தனை இடங்கள்ல அந்த தமிழக வெற்றி கழகத்துல இருந்து எவ்வளவு பேர் வெளியே போயிட்டு இருக்காங்க.
ம் ம்
வழக்கறிஞர் அணி ஒண்ணு போச்சு. நேத்திக்கு ஒரு தம்பி வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு, அது காணொலியில வந்து அறிக்கை கொடுக்குறேன், நாங்க இந்த கட்சியில இருந்து வந்தோம், எங்களுக்கு வந்து பதவி கொடுக்கறதுக்கு பதவிக்கெல்லாம் காசு கேட்கறாங்க, ஒவ்வொரு பொறுப்புக்கும் காசு கேட்கறாங்க, அப்படி அதுக்குள்ளேயே வியாபாரம் ஆயிடுச்சு அந்த கட்சி. எங்ககிட்ட அந்த மாதிரி பதவிக்கு காசு கேட்கறாங்கன்னு நாம் தமிழ் கட்சியில தொடக்கத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு வார்த்தை குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா? இல்லை. எல்லாருக்கும் யாருக்கு பதவியோ பொறுப்புகள்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். நாங்க தெளிவா இருக்கோம். இங்கிருந்து எங்களுக்கு பலவீனமாகல, எங்களுக்கு உள்ளுக்குள்ள நாங்கள் செயல்படுறதுல எங்களுக்கு தெரியும். எங்கள் கட்சி பன்மடங்கு வளர்ந்துருக்கு. உள்ளுக்குள்ள கட்சி வந்து பன்மடங்கு வெளியில வளர்ந்துருக்கு. வெளியில ஒரு பிம்பம் அப்படி உருவாக்கப்படுது. அந்த பிம்பம் பொய் பிம்பம், அது உடைந்து போவோம். உடைந்தது என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல் முடிந்த பிறகு தெரியும் உங்களுக்கு.
மிக்க நன்றி. தமிழக அரசியல் நடப்புகள் மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகள், அதனுடைய எதிர்காலங்கள் இவற்றை பற்றி எங்களுக்கு விளக்குவதற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
வணக்கம், நன்றி, வணக்கம்.